Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எல்லாம் முடிந்துவிட்டது என்று உன் சாயப்பா இந்த வார்த்தையை உன் செவிகளில் சேர்க்க வந்தேன். எல்லாம் முடிந்துவிட்டது. எது எது ஆரம்பமாகி எது உன் வாழ்க்கையை எல்லாம் போராட்டங்களை கொடுத்து எதுவும் வாழ்க்கையில் ஆறாத ரணமாக இருந்து எதை நினைத்து விடிய விடிய அழுது நீ புலம்பினாயே, அது எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. இறுதியாக இதயம் கேட்பாயோ மாட்டாயோ என்று பார்த்து கொண்டே உன் அருகில் நின்று கொண்டிருந்தேன். எத்தனையோ முறை இந்த செய்தி உன் செவிகளில் கேட்க வேண்டும் என்று நான் போராடினேன். ஆனால் நீ கேட்காமல் தாண்டி சென்று கொண்டே இருந்தாய். உன்னை தேடினால் வீணாக வரமாட்டேன், நான் வரவில்லையே என்று எத்தனையோ குழந்தைகள் என்னை தேடி இருக்கும்போது உன்னை தேடி நானாக வருகிறேன் என்று நீ அலட்சியப்பட்டு உன் வாழ்க்கைக்கு கேட்காமல் போகிறாய். இருந்தாலும் என் பிள்ளையின் மீது எனக்கு எந்த கோபமும் வரவில்லை. வருத்தங்கள் தான் அதிகமாக இருக்கிறது. இந்த சாயப்பாவை புரிந்து கொள்ளவில்லை என்ற வருத்தத்தோடு தான் நான் என் அருகில் நின்று உன் தலையை வருடி கொடுத்து கொண்டிருந்தேன். நீ என்னிடம் கேட்டதை நான் உடனடியாக உனக்கு கொடுக்கவில்லை என்று என் மீது உனக்கு கோபம் இருக்கலாம். எதையும் கேட்டவுடன் கொடுத்து விட்டால், தேடியவுடன் கிடைத்துவிட்டால் அதனுடைய மதிப்பு யாருக்கும் தெரியாது குழந்தையே. சற்று காலம் காக்க வைத்து கிடைக்க வேண்டிய நேரத்தில் கையில் கொடுத்தால் அதனுடைய அருமை பெருமை தெரிந்து அது உன் கைவிட்டு போகாமல் நீ பாதுகாப்பாய். அதற்காகத்தான் நான் இத்தனை காலம் உன்னை காக்க வைத்தேன். அதனுடைய அருமை பெருமை தெரிந்த நேரம் இப்போது உன்னிடத்தில் வந்துவிட்டது. அது இனிமேல் உன் கையில் கிடைத்தால் அதை எப்படி பத்திரமாக பார்த்து கொள்வாய் என்று எனக்கு தெரியும். அந்த அலட்சியம் என்பது இப்போது உன் வாழ்க்கையில் இல்லை என்பது முற்றிலும் நான் உணர்ந்து விட்டேன். இதற்கு மேலும் உன் சாயப்பா பொறுமையாக இருக்க மாட்டேன். எல்லாம் முடிந்துவிட்டது என்று நான் ஏன் சொன்னேன் என்று உனக்கு புரிகிறதா? இது நாள் வரை நீ கண்ணீர் விட்டது, வருத்தம் அடைந்தது, வேதனை அடைந்தது, தோல்வி அடைந்தது, தூக்கமில்லாமல் விடிய விடிய யாராவது பார்க்கவும் கூடாது என்று அழுது அழுது உன் தலையணையை ஈரம் செய்வதெல்லாம் என்னை மறைத்துவிட முடியாது. யாருக்கு வேண்டுமானாலும் தெரியாமல் இருக்கலாம், உன் சாயப்பாவிற்கு தெரியாமல் போய்விடுமா? அத்தனைக்கும் முடிவு கட்டிவிடுவேன். இதோ நீ விரும்பியது உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னை விட்டு போனது உன்னை தேடி வரப்போகிறது. நீதான் அனைத்தும் என்று வாயால் சொல்லி உன்னோடு வாழ வரப்போகிறது. கவலையை விடு, எல்லாம் சரியாகிவிடும். நான் இருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கும் வரை தோல்வி உன்னை தழுவாது. வெற்றியே உனக்கு சொந்தமாக்கி தருகிறேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.